ஜம்முவில் வந்து பாகிஸ்தான் மிசைலை வந்து போட்டிருக்காங்க. ஜம்மு ஏர்போர்ட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து இப்போ வந்து ஒரே பயங்கர சைரன், மக்கள் எல்லாமே வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு போயிருக்காங்க. நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் வந்து சுகாய் இந்த aircraft, Rafale, Mirage two thousand, MiG twenty nine இதெல்லாமே ரொம்ப அலர்ட்டாக நம்முடைய வான்வெளி எல்லையில் பறந்துட்டு மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஈவன் அமிர்த்சர் பக்கமே நிறைய மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. மீண்டும் இதற்கு பதிலடியாக வியாழக்கிழமை என்று தர்ஸ்டே நம்ம வந்து லாகூரில் இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஃபுல்லாக அடித்து டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு. நம்முடைய மிசைல்ஸ் இங்கிருந்து போச்சு. பிரம்மோஸ், அக்னி இது போன்ற மிசைல்ஸ் எல்லாத்தையுமே வச்சு அடித்தோம். அதனால் கம்ப்ளீட்டாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து லாகூரில் Chinese made air defence system அது கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் போயிடுச்சு. இதனால் பாகிஸ்தானுக்கு ஒரே அதிர்ச்சி. இந்த லாகூர் அப்படிங்கிறது வாகா அட்டாரி பார்டர்னு நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ரொம்ப ஃபேமஸ் பார்டர். ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் தான். காரில் போனால் இருபது நிமிஷத்தில் போயிடலாம். பக்கத்தில் இருக்கிற அந்த லாகூரில் இருக்கிற ஏர் டிஃபென்ஸை நம்ம மிலிட்ரி ஸ்பேஸ்லேருந்து அடித்தோம். அவங்களுடைய பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போகாமல் நம்மளுடைய எல்லைக்குள்ளே இருந்தே அவர்களை தாக்கி அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக அடித்தாச்சு. இதனால் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இது மட்டுமல்ல, அரேபியன் சீல நம்முடைய கப்பற்படை நேவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்ப்ளீட்டாக கராச்சி இந்த போ இது போன்ற ப நகரங்களை வந்து அப்படி முற்றுகையிடுற மாதிரி நம்முடைய கடல் எல்லையிலிருந்தே ஒரு வியூகத்தை அமைச்சிருக்காங்க. அதில் சப்மரீன்ஸ் இதெல்லாமே இருக்குது. பாகிஸ்தான் நேவியை வந்து நம்மளோட மேட்சே ஆக முடியாது. நம்மகிட்ட வந்து விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்குன்னு. அதனால் பாகிஸ்தான் வந்து அஞ்சு போர் விமானங்களை சுட்டு விட்டதாக சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை அப்படின்னு தெரியுது. நம்முடைய தூதுவர், சைனாவினுடைய இந்திய தூதுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி எல்லாம் வந்து எந்த விதமான ஷூட் பண்ணவும் இல்லை, எங்களுடைய விமானங்கள் எதுவும் சேதம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரே ஒரு ரஃபேல் விமானம் வீழ்ந்து விட்டதாக தெரிகிறது. இது வந்து பாகிஸ்தான் சுட்டதா அல்லது இது போன்ற சமயங்களை வந்து விபத்துகள் ஏற்பட்டு கூட இருக்கலாம். இது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தவில்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இப்போ பாகிஸ்தான் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் திணறிட்டு இந்த பூஞ்ச், யூரி, பாரமுல்லா, ரஜௌரி இந்த செக்டார்ஸ் இதெல்லாம் வந்து எல்ஓசி பக்கத்தில் இருக்குது. இந்த செக்டார்ஸில் வந்து பயங்கரமான ஆர்ட்லரி தாக்குதல். அந்த வில்லேஜர்ஸ், அப்பாவி வில்லேஜர்ஸ் மீது அங்கிருந்து பீரங்கிகளை வச்சு ஆர்ட்லரியை வச்சு அடிக்கிறது. அடித்ததுனால கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சிவிலியன்ஸ் இறந்து போயிட்டாங்க. முப்பது பேர்த்துக்கு மேலே காயம் அடைந்துட்டாங்க. ஒரு சோல்ஜர் நம்ம தரப்புலேருந்து இறந்து போயிட்டார், ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர். இப்போது நம்முடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வியாழக்கிழமை மீண்டும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பின்னாடி நடந்த அட்டாக் வந்து பதிலடி கொடுக்கத்தான். அவங்க வந்து நம்முடைய இந்தியாவில் இருக்கிற மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸை வந்து அட்டாக் பண்ணதுனால திரும்பவும் நாங்கள் வந்து ட்ரோன்ஸ், மிசைல்ஸ் மூலமாக அட்டாக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜம்முவில் வந்து பாகிஸ்தான் மிசைலை வந்து போட்டிருக்காங்க. ஜம்மு ஏர்போர்ட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. அங்கே வந்து இப்போ வந்து ஒரே பயங்கர சைரன், மக்கள் எல்லாமே வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு போயிருக்காங்க. நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுகாய் இந்த aircraft, Rafale, Mirage two thousand, MiG twenty nine இதெல்லாமே ரொம்ப அலர்ட்டாக நம்முடைய வான்வெளி எல்லையில் பறந்துட்டு மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா ஒரு போர் பதட்டம் அங்கே வந்து பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து முதல் அடியிலேயே ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே அவர்கள் தோற்று விட்டார்கள். அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுனால எதையாவது வந்து சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீஃப் அவர் வந்து நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. எந்த பதிலடியும் கொடுக்க முடியாது, கொடுத்தால் மீண்டும் அவர்களுக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறது அவங்க இன்னும் புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. இப்போ தற்போதைய சூழ்நிலைப்படி ஜம்மு பகுதியில் வந்து மிகப்பெரிய பதட்டம். இந்த அக்னூர், ஜம்மு, கிஸ்தாவார் இந்த இது போன்ற இடங்களில் வந்து மிகப்பெரிய தாக்குதலை இப்பொழுது பாகிஸ்தான் ஏவுகணைகள் மூலமாகவும் ட்ரோன் மூலமாகவும் தாக்கியிருக்கிறது. நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதையெல்லாம் முறியடித்து கொண்டிருக்கிறது. நம்மகிட்ட வந்து ஸ்டாம் ஷேடோ மிசைல் அல்லது ஸ்கேல்ப் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரஃபேல் விமானத்தில் பொருத்தியிருக்கு. இதை வச்சு நம்ம வந்து நம்முடைய வான்வெளியிலிருந்தே அடிக்கலாம். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், நம்ம இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸ்க்கு நம்முடைய விமானங்கள் செல்லவே இல்லை. நம்முடைய ஏர் ஸ்பேஸ்லேருந்து தான் இந்த ஏவுகணையை வந்து விமானங்களிலிருந்து இயக்கினார்கள். அதை அங்கே போய் டார்கெட் பண்ணி லஷ்கர் இ தைபா, ஜெய்ஷ் இ முகமது இவர்களுடைய தலைமையிடங்கள், இருப்பிடங்கள், பதுங்கு குழிகள் இவர்களைத்தான் தாக்கினார்கள். அவர்கள்தான் கொல்லப்பட்டார்களே ஒழிய வேறு பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமும் இல்லை. இது வந்து precision strike launched from our Indian air ஸ்பேஸ்ன்னு தான் சொல்லலாம். ஆனால் பாகிஸ்தானை வந்து கொக்கரிச்சிட்டாங்க. அங்கேருந்து நாங்கள் சைனீஸ் மேட் ஏர்கிராஃப்டிலிருந்து சைனீஸ் மிசைல்ஸ் மூலமாக நாங்கள் அட்டாக் பண்ணி ஐந்து விமானங்களை சுட்டுட்டோம். அதில் மூணு ரஃபேல, ஒன்று எம்ஐஜி, இன்னொன்று வந்து எஸ்யூ அப்படின்னு சொல்கிறாங்க, சுகாய். இதெல்லாமே வந்து ஒரு தவறான தகவல். இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர். அவங்களுடைய மிலிட்ரியும் அந்த டொமஸ்டிக் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாட்டு மக்களையும் ஒரு திருப்திப்படுத்துவதற்காக இது போன்ற ஒரு ரெட்டோரிக் அப்படின்னு சொல்லுவாங்க, இது போன்ற ஒரு பேச்சு இந்த சமயத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் இது வந்து எப்படி இது போகின்றது என்று. ஆனால் இந்த வந்து பாகிஸ்தான் இந்தியா பார்டரில் ஒரே பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய forces Gujarat, Arabian Sea, Indian Sea, Punjab border, Rajasthan இது போன்ற இடங்கள் எல்லாம் வந்து ரொம்பவும் கவனமாக அலர்ட்டாக இருக்கின்றார்கள். நாம் வந்து ஒரு போர் ஒத்திகை அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய இலக்கு ஆர்மி இன்ஸ்டாலேஷனை தாக்கணும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தான். அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நிச்சயமாக வந்து பாகிஸ்தான் வெறும் வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்க முடியுமே ஒழிய அவர்களால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம நாடு பவர்ஃபுல் நேஷன், அவர்களுடைய நாடு குட்டி நாடு, உள்ளே அங்கே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. நேற்று அனைத்து கட்சி மீட்டிங்கை வந்து பிரைம் மினிஸ்டர் கூட்டி எல்லா விஷயங்களையும் கலந்து ஆலோசிஞ்சு ஆலோசனை செஞ்சுருக்காங்க. அதனால் நம்முடைய நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இந்த விஷயத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள். அது மிகவும் ஒரு நல்ல விஷயம்.